ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரத்திலே நாம் ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அங்கே மம்ரே சமபூமியிலே ஆண்டவர் அவனுக்கு தரிசனமாகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதற்கு பின்பு வசனம் பார்க்கும் பொழுது, அவன் பகலிலே உஷ்ண வேளையிலே கூடார வாசலில் உட்கார்ந்திருந்த பொழுது தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிராக நின்றார்கள். அதுக்கப்புறம் அவங்கள கூடார வாசலை எதிர்கொண்டு போய் அவங்களை தரை மட்டும் குனிந்து, ஆண்டவரே, நீங்க கண் உங்களுடைய கண்களை கிருபை கிடைச்சதுன்னா நீங்க அடியனை விட்டு கடந்து போக வேண்டாம், கொஞ்சம் தண்ணி கொடுக்குறேன், நான் உங்களுக்கு தண்ணி கொண்டு வரேன், உங்க காலை கழுவி நீங்க மரத்தடியில சாய்ந்து கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்களுக்கு ஒரு விருந்தை அங்கே செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே மெல்லிய மாவை எடுத்து அப்பம் சுட்டு இளம் கன்றை எடுத்து அடித்து அவர்களுக்கு சமைத்து அங்கே அவர்களை உபசரிக்கிறதை நாம் அங்கே கவனிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில அந்த விருந்தோம்பல் உபசரிப்பு என்பது மிகவும் ஒரு முக்கியமான காரியம். இங்கே ஆபிரகாம் அவருடைய மனைவி சாரா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்தவர்கள் அவர்களை என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் வரவேற்று உபசரித்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். எபிரேயர் பதிமூணாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு என்று அங்கே சொல்லப்படுகிறதை நாம் கவனிக்கிறோம். நம்ம மக்களை, அதாவது சில மொழிபெயர்ப்புகளை நாம் பார்க்கும் பொழுது, நீங்க வந்து மக்களை எப்பொழுதும் அன்பாய் வரவேற்று அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யுங்கள் என்று சொல்லி இங்கே அங்கே வசனத்துல அந்த பல்வேறு மொழிபெயர்ப்புகளை பார்க்கிறோம். இன்னொரு இடத்துல விருந்தோம்பல் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்க விருந்தோம்பல் பண்ணுங்க, நீங்க வந்து அவங்களுக்கு நல்லா அவர்களை கவனியுங்கள், அவர்களுக்கு உணவளியுங்கள், உதவி செய்யுங்கள் என்பதாக அங்கே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில விருந்தோம்பல், அது நம்முடைய வீடு தேடி வருகிறவர்களோ அல்லது யாராக இருந்தாலும் சரி, நாம் அவர்களை உபசரிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்கு அவர்களை நாம் அன்போடு கூட வரவேற்று அவர்களுக்கு நல்ல ஆகாரங்களை கொடுத்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். இதை தான் ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரத்திலே ஆபிரகாம் அங்க மூன்று புருஷர்களை அங்கே கண்டு அவர்களுக்கு செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே அவர் செய்கிறதான முதல் காரியம் என்னவென்றால், அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து, அப்ப என்னன்னா அவர்களை அவர் போய் மரியாதையோடு அவர்களை சந்திப்பதை நாம் பார்க்கிறோம். தரை மட்டும் குனிந்து அவர்களை வரவேற்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்டதான ஒரு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் மற்றவர்களை உபசரிக்க, நாம் உபசரிக்கிற அந்த காரியத்தை செய்ய வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். அதற்கு பின்பு அவர் அவர் கனிவான வார்த்தைகளை பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். உங்க கண்களில் எனக்கு கிருபை கிடைச்சதுன்னா நீங்க என்னை விட்டு நீங்கள் கடந்து போக வேண்டாம், நான் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரேன், உங்க கால்கள்லாம் கழுவி நீங்க அந்த மரத்துல சாய்ந்து கொண்டிருங்கள், நீங்க வந்து என்ன பண்ணுங்க, என் நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்தி கொஞ்சம் அப்பம் கொண்டு வருகிறேன், அப்புறம் நீங்கள் உங்கள் வழியை நீங்கள் என்ன செய்யலாம், போகலாம். இதற்காகவே, அதாவது நீங்க வந்தது எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஆனால் நீங்க சும்மா போயிடாதீங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு அப்பம் தருகிறேன், உங்களை நான் விருந்து உங்களுக்கு நான் செய்கிறேன், அதற்கு பின்பு நீங்க வந்து போலான்னு சொன்னோன்னா அவங்க சொல்றாங்க, நீங்க சொன்னபடியே செய் என்று சொல்லுகிறார். அங்கே அப்புறம் ஆபிரகாம் போய் சாராய் சாராளிடத்துல போய் நீ சீக்கிரமா மூன்று படி மெல்லிய மாவு எடுத்து பிசைந்து அப்பத்தை சுடு என்று சொல்லிவிட்டு ஆபிரகாம் மாட்டு மந்தையில போய் ஒரு நல்ல இளங்கன்றை பிடித்து வேலைக்காரன் கையில் கொடுத்த பொழுது அவன் அண்ணன் அங்கே அதை சீக்கிரத்திலே அங்கே சமைத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். பின்பு ஆபிரகாம் வெண்ணையும் பாலையும் சமைப்பித்த கன்றை எடுத்து வந்து அவர்களுக்கு முன்பாக வைத்தான். அவர்கள் அருகே மரத்தடி நின்று கொண்டிருந்தான், அவர்கள் புசித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இதுலதான் எபிரேயர் பதிமூணு ரெண்டுல நம்ம பார்க்கிறோம், அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். அது எப்படி உபசரிக்க வேண்டும் என்று இங்கு ஆபிரகாம் நமக்கு ஒரு முன்மாதிரியை காண்பிக்கிறார். அவர்களை மரியாதையோடு கூட அவர்களை, அதாவது நாம் செய்கிற ஒரு சிறு உதவியாக இருந்தாலும் உதவி பெறுகிறவர்களை நாம் கண்ணியத்தோடு மரியாதையோடு நாம் அவர்களை நடத்துவது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய வீட்டுக்கு வருகிறவர்கள் ஒருவேளை தேவதூதர்களாக இருக்கலாம், ஒருவேளை அது தேவனாக கூட இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் வியாதியா இருந்தேன், நீங்கள் என்னை பார்க்க வரவில்லை, நான் பசியா இருந்தேன், எனக்கு சாப்பாடு கொடுக்கல, நான் மருத்துவமனை இருந்தேன், என்னை பார்க்க வரல, நிறைய காரியம். அப்போ எல்லாம் கேட்கிறோம், நாங்கள் எப்போ இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில உபசரிப்பு, விருந்தோம்பல், அன்போடு கூட மரியாதையோடு கூட நாம் மற்றவர்களை உபசரிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் ஒருவேளை நமக்கு தெரியாது வருகிறவர்கள் யார், தேவதூதர்களாக இருக்கலாம், அது ஒருவேளை நம்மை படைத்த தேவனாக கூட இருக்கலாம். ஆகையினால அந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையை முன்மாதிரியாக வைத்து நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்களுக்கு ஒரு உதவிகளை செய்வதற்கு, விருந்துகளை செய்வதற்கு நாம் மறவாதிருக்க வேண்டும். அது நம்முடைய வீட்டிற்கு வருகிறவர்களை நாம் அன்போடு கூட வரவேற்று கனிவான வார்த்தைகளை பேசி அவர்களை கனப்படுத்தி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை கொடுத்து நாம் அவர்களை உபசரிக்க வேண்டும் என்று இந்த ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரத்திலே நாம் என்ன செய்கிறோம், கவனிக்கிறோம். அதற்கு பின்பதாக ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதங்கள் உண்டானது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில இந்த சிறியரில் நீங்கள் எதை ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இவைகளெல்லாம் நாம் யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் ஆண்டவர் ஆண் பெண் ஆண் என்று சொல்லி ஆண்டவர் மனிதர்களை படைத்திருக்கிறார். நாம் ஒருவேளை உலகத்தினுடைய இந்த வித்தியாசங்களின்படி நாம் நடத்துகிறவர்களா நாம் இருக்கக்கூடாது. நம்முடைய வீட்டிற்கு வருகிறவர்களோ அல்லது யார் நமக்கு முகம் தெரியாத நபர்களோ யாராக இருந்தாலும் அவர்களோடு கூட அன்பான வார்த்தைகளை பேசி, கனிவான வார்த்தைகளை பேசி, அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து அவர்களை உபசரித்து அவர்களை நன்றாய் நடத்தும் பொழுது நம்மை உண்டாக்கின நம்முடைய தேவன் மகிமைப்படுவார், அதனால் சந்தோஷப்படுவார். ஆகையினால தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள் பண்டிகை காலங்கள் ஆரம்பிக்கிறது. நீங்கள் அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். நாம் நமக்கு தெரிந்தவர்களுக்கே பரிசுகளையும் பண்டங்களையும் வாங்கி கொடுத்ததுனால பிரயோஜனம் அல்ல. ஆனால் அந்நியர்களை, தெரியாதவர்களை, திக்கற்றவர்களை, விதவைகளை, உதவி செய்ய முடியாதவர்கள், மிகவும் ஏழ்மை நிலையில் இருக்கிற ஜனங்களுக்கு நாம் அவர்களை உபசரிப்பதற்கு நாம் மறக்க வேண்டாம். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.